சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு என்னவா இருக்கும்?
திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்காத தேர்தல் முடிவு வரும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கார மேடையில இருந்து இருநூறுவா இருநூத்தி முப்பத்தி நாலான்னு ஏலம் போட்டு கூவிக்கிட்டு இருக்கானே, அதெல்லாம் தவிடுபொடியாகும். இந்த கூட்டணியில ஏண்டா இருந்தோம்னு சொல்லி திருமாவளவனும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரும் ஒத்தனை ஒத்தனை பார்த்து ஏசிக்கிட்டு தோள்பட்டையை பிடிச்சிக்கிட்டு ஒப்பாரி வைக்கின்ற நிலைமை ஏற்படும். இந்த ஆட்சி இப்போது இப்போது இப்போதாவது இப்போது அழிந்து போனதே, அழித்தோமே, அகற்றினோமே, ஆஹா அப்பா விடிவு காலம் பிறந்து விட்டது என்று தமிழ் மக்கள் குதூகலிக்கின்ற ஒரு ரிசல்ட்.
சார், இந்த முருக பக்தர்கள் மாநாடு பெரியாரிஸ்டுக்கு ஒரு கடும் பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த முருக பக்தர் மாநாட்டுல எதை வெற்றியா நீங்க பாக்குறீங்க சார்?
முதல் விஷயம், முதல் முருக பக்தர்கள் மாநாடு ஆறுபடை வீடு. அது வந்து தமிழ்நாட்டினுடைய ரத்தத்துல மக்கள் மத்தியில ஊர்னது. ஒன்னே கால் கோடி முருக பக்தர்கள் தைப்பூசத்துக்கு ஆறுபடை வீட்டுக்கும் போறாங்க. முக்கால் கோடி முருக பக்தர்கள் அவ்வப்போது அந்த ஏதாவது ஒரு படை வீடு வருஷத்துக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கோடி முருக பக்தர்களுடைய எண்ணத்தை புண்படுத்துகின்ற வகையில், நம்பிக்கையை புண்படுத்துகின்ற வகையில திருப்பரங்குன்றம் மலையில சிக்கந்தர் மலைன்னு உள்ளார போய் சிக்கன் சாப்பிட்டு வர்றாரு ஒரு எம்பி, ராமநாதபுரம் எம்பி. மிக அண்டர்லைன் பண்ணிங்க. தேர்ந்தெடுக்கின்ற போது நீங்க என்ன வேணாலும் சொல்லி தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மொத்த மக்களுக்கு நீங்கள் எம்பி, உங்க சமுதாயத்துக்கு மட்டும் எம்பி இல்ல. அத்தனை அத்தனை மக்களையும் நீங்க வந்து அவமதிச்சு புண்படுத்திருக்கீங்க. எதிர்த்து கேட்க நாதி இல்ல, தட்டி கேட்காம வந்து ஆளுங்கட்சியில ஒரு வேலை இல்ல, கூட்டணி கட்சியெல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்கான். மத்த கட்சியில இருக்கிற Bjp தவிர எங்கேயாவது எழுத்து சொன்னா ஓட்டு கிடைக்காம போயின்னு பயப்படுறான். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆன்மீக பக்தர்கள், ஆன்மீக, நான் தவறா சொல்ல மன்னிச்சுங்க, இப்படி சொல்ல மன்னிச்சுங்க, மனசுல உள்ளதை சொல்லிடுறேன். மடாதிபதிகள் முதற்கொண்டு அப்படியே வீரம் கொண்டு பொங்கி எழுந்து ரோட்டுக்கு வரல. சொர்ண உள்ள ஒரே ஆள் ஆர் எஸ் எஸ் காரன், Bjp காரன் தான், இந்து முன்னணிக்காரன் தான். இந்த காயத்திற்கு மருந்து போட வேண்டும். ஆர்கனைஸ் பண்ணோம். முருக பக்தர்கள் மாநாடாக ஆர்கனைஸ் பண்ணோம். ஆர்கனைஸ் பண்ணது நாங்க மட்டும்தான். நாங்க வந்து குவிந்தது முருக பக்தர்கள், வந்து குவிந்தது குடும்பமும் குட்டிகளும் குழந்தைகளும் குடும்பத்தோடு வந்து கலந்து கொண்டார்கள். முதல் முறையாக தமிழ்நாட்டில் இருபது ஆண்டு காலத்துக்கு பிறகு இந்து மதத்தை தொட்டால் அந்த உணர்வுகளுக்கு பதிலடி கொடுப்போம் என்று சொல்லி திரண்டிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பாருங்க. மழையில உட்கார்ந்துருக்காங்க. பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு மூன்று திசைகளிலும் வண்டிகள் அணிவகுத்து நின்று போலீஸ் வேண்டுமென்றே தடுத்திருக்கிறது. அப்படியுமே மாநாட்டு மாநாட்டு உள்ளுக்குள்ள நாலரை அஞ்சு லட்சம் பேர் உட்காந்துருக்காங்க. எட்டு லட்சத்துக்கு மேல வந்ததாக எண்ணிக்கை போயிருக்கு. இந்த சூழ்நிலையில இது முருக பக்தர் மாநாடு, இந்துக்களின் உணர்ச்சியை நீ தூண்டினால், அவமதித்தால், புண்படுத்தினால் நாங்கள் பதில் சொல்லுவோம் என்று அமைதியாக சொல்லியிருக்கிறோம். அதுல பல்வேறு ஹைலைட்ஸ் இருக்கு. மிக கட்டுப்பாடு. போலீஸ்காரன் வரவே இல்லை, போலீஸ் வர முடியாதுன்னு சொன்னாங்க. ஐம்பத்தி ரெண்டு கண்டிஷன் போட்டாங்க. நாற்பத்தாறு கண்டிஷனை ஏற்றுக்கொண்டோம். ஆறு கண்டிஷன் செய்ய முடியாது. ஸ்கூட்டர்ல வரக்கூடாதான், ஏரோப்ளேன்ல கொண்டாந்து இறங்குவாங்க, ஸ்கூட்டர்ல வரக்கூடாதான். ஒவ்வொரு ஊர் போலீஸ் ஊர்லயுமே டிஎஸ்பி ஆபீசர் பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். நாம என்ன வந்து கொலை குற்றக்காரனா, ஹேபிச்சுவல் பண்றதா, அதை பண்ணணுமா? எந்த நாட்டிலையும் நடக்குமா? எல்லா கட்சிக்காரங்க சொல்லுவாங்களா? அது மட்டும் இல்ல, ட்ரோன் கூட அந்த போட்டோ எப்படி எடுப்பீங்க? பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை நடக்கிற இடத்துலயே மதுரை இருக்கு, ட்ரோன் போகக்கூடாதுங்கிறதுக்கு. இப்படி எக்கச்சக்கமான கண்டிஷன் போட்டாங்க. அத்தனையும் ஹைகோர்ட்ல உடைச்சோம். பர்ஃபெக்டா நடந்துக்கிட்டோம். போலீஸ்காரங்களே இல்ல, வெறும் வாலண்டியர்ஸ். ராத்திரி பத்து மணிக்கு மாநாடு முடிஞ்சு போறப்ப ஊர் லைட் எல்லாம் அணைச்சிட்டான் சார். தெரு லைட் என்ன காலத்துல அணைஞ்சிருக்கான்? நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கிற தெரு லைட் என்னைக்காவது அணைஞ்சிருக்கா? அணைச்சான். அதையும் மீறி மாநாடு. இந்த மாநாட்டின் வெற்றியை நான் பாதியை வந்து திமுக அர்ப்பணிச்சிடுறேன். ஏன்னா அவன் வாயை மூடிட்டு சும்மா இல்ல, அவன் வந்து திருப்திப்படுத்தணும் எக்கச்சக்க ஸ்டேட்மெண்ட் பண்ணி விட்டான். ஓ, Bjp இந்து மதத்துக்கு அவன் தான் வேலை செய்யறான், நம்ம எல்லாம் இந்து மதத்துக்கு போயிருவோம், போய் உணர்ச்சி காப்போம்னு சொல்லி அவங்கவுங்க பொட்டி முடிக்கையோட சோறு கட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. எனவே நாங்க இது மருத்துவ டிபார்ட்மெண்ட் வச்சிருந்தோம் சார். இருபது டீமு, இருபத்தி ரெண்டு ஆம்புலன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேரை ட்ரீட் பண்ணியிருக்கோம். ஹார்ட் அட்டாக்ல இருந்து ஃபிட்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் ட்ரீட் பண்ணியிருக்கோம். பத்து ஹாஸ்பிட்டலோட இது போட்டுக்கிட்டு, அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுக்கிட்டு, எல்லாம் எல்லாம் B J P volunteers, Hindu R S S volunteers தான். ஒரு ஃபேண்டாஸ்டிக்காக நாங்க வந்து மாறுதட்டிக்கல. இது எங்களுடைய ரத்தம், எங்களுடைய நாளம், எங்களுடைய இயல்பு, எங்களுடைய ஸ்கிரிப்ட், எங்களுடைய வழிமுறை, எங்களுடைய வாழ்க்கை முறை டிசிப்ளினா அத்தனை பண்ணி காமிச்சிருக்கோம். அரண்டு போயிடுச்சு அறிவில்லா ஆலயம். அதனால பயந்து நடுங்கி க கலங்கி வயிறு கலங்கி அவங்களுக்கு பிச்சு பிச்சு ரியாக்ஷனே பாருங்களேன். என்னமோ மேடையில் அந்த படத்தை போட்டு காமிச்சு இந்த படத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த மருமகளை மாமியா க கீழே தொட்டா குற்றம் குற்றம், மேலே தொட்டா குற்றம் பண்ணல, அது மாதிரி இவங்க என்னென்னலாம் பேசி பார்க்கறாங்க. அதுவும் நல்லது. ஓ, இப்படி நடந்திருக்கும், அப்படி நடந்திருக்கும், இவ்வளவு நடந்திருக்கும். இப்ப மக்கள் எல்லாம் பேச ஒரு டிவி காமிச்சானா சார் இன்னைக்கு லைவ்? அத்தனை டிவியும் போட்டு அடக்கி வச்சிருக்கானுங்க அவனுங்க. ஒரே ஒரு டிவி லைவ் காமிச்சிச்சான். யூடியூப்ல மட்டும்தான் மக்கள் பார்த்தாங்க. அதனால முருக பக்த மாநாடு நான் மாபெரும் வெற்றியெல்லாம் சொல்ல மாட்டேன். முருகனினுடைய பக்தர்களுடைய மனதை புண்படுத்தியதற்கு சரியான முறையில் சரியான நேரத்தில் பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். இது ஓட்டாக மாறுமா, அரசியலாக மாறுமா? அரசியலுக்கு பண்ணீங்களா? ஒன்னும் கேட்காதீங்க. என்ன எப்ப நடக்கணுமோ அப்படி நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் சொல்றேன்.
சார், நீங்க வீரத்துறை ஐயாவோட ரொம்ப க்ளோஸா பழகின ஒரு ஆள். நேற்று அவர் இருந்திருந்தா என்ன சார் பண்ணிருப்பாரு? சண்டே அவர் இருந்திருந்தார், அதை பார்த்திருந்தானே எப்படி எப்படி இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இத்தனை நாள் உழைத்ததற்கு இந்து மக்களுடைய ஒற்றுமை இவ்வளவு வந்திருக்கிறது என்று புலங்காகிதம் அடைந்திருப்பார். மனமாற வாழ்த்தியிருப்பார். மனம் முழுவதும் குதூகலித்திருப்பார். மிகுந்த சந்தோஷத்துக்கு உட்பட்டிருப்பார். இன்னும் ஒரு இருபது ஆண்டு காலங்கள் அவர் வாழ்ந்து அந்த உற்சாகத்தின் காரணமாக எங்களுக்கு வழிநடத்தியிருப்பார். இப்போது கூட அவர் விண்ணுலகத்திலிருந்து தந்த ஆசிதான் இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய.
காரணம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு என்னவா இருக்கும்?
திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்காத தேர்தல் முடிவு வரும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கார மேடையில இருந்து இருநூறுவா இருநூத்தி முப்பத்தி நாலான்னு ஏலம் போட்டு கூவிக்கிட்டு இருக்கானே, அதெல்லாம் தவிடுபொடியாகும். இந்த கூட்டணியில ஏண்டா இருந்தோம்னு சொல்லி திருமாவளவனும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரும் ஒத்தனை ஒத்தனை பார்த்து ஏசிக்கிட்டு தோள்பட்டையை பிடிச்சிக்கிட்டு ஒப்பாரி வைக்கின்ற நிலைமை ஏற்படும். இந்த ஆட்சி இப்போது இப்போது இப்போதாவது இப்போது அழிந்து போனதே, அழித்தோமே, அகற்றினோமே, ஆஹா அப்பா விடிவு காலம் பிறந்து விட்டது என்று தமிழ் மக்கள் குதூகலிக்கின்ற ஒரு ரிசல்ட்.
சார், இந்த மாநாட்டுக்கு முன்னால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விபூதியை அழித்தார். மாநாட்டுக்கு பிறகு ஒரு முருகன் கந்த சஷ்டி கவசம் படிக்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு இடத்துல போய் உட்காந்து அவரும் வந்து அதை விபூதி எடுத்துக்கலாம் உட்காந்துட்டார். இது மாநாட்டின் தாக்கமா இல்ல தோல்வி பயமா?
தோல்வியாக வெற்றியில எல்லாம் நாடக நடிகர்கள்ங்க, என்ன வேஷம் வேணாலும் போடுவாங்க. இந்துக்கள் கையில இருக்கிற ஓட்டு இவனுக்கு ஓட்டாவே சொல்லும் தெரியல. இப்ப இந்துக்கள் வீழ்ச்சிக்கிட்டாங்க. எண்பது ஓட்டை அவன் கவலைப்படலை சார், அவன் இருபது ஓட்டை பத்தி தான் கவலைப்பட்டான். ஏன்னா இருபது ஓட்டு அப்படியே விழும். டேய் உனக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டாச்சுன்னா அப்படியே இருபது பேர் போட்டுருவான். எண்பது பேர் நீ எங்கேருந்து ஒண்ணு சேர்த்து கொண்டாந்து இருபது கட்சியில இருக்கான் எண்பது பேர். இப்ப நினைச்சான், டேய் இப்படி எல்லாம் இருந்தால்தான் ஏமாந்து போனோம், கூடாது, உணர்வோட இருக்கணும்னு சொல்லி இப்ப தீர்மானம் பண்ணான். பண்ண உடனே பயந்துட்டானுங்க. பண்ணுன உடனே அழிச்செம்பி உட்காந்துட்டு மறுபடியும் கந்த சஷ்டி கவசம் பண்றான், ஆஹ் பத்து கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண போறேங்கிறான், சாமியை கூப்பிட்டு அலையிறான், காவி அட்டை கட்டிட்டு போறான், கோவில்ல போற படத்தெல்லாம் இப்ப அதிகமா எடுத்து காமிக்கிறான், சன் டிவி ராமாயணம் போடுது. ஆக என் இந்துக்களின் ஒற்றுமை கொடுத்த சவுக்கடி இது. அதனால பண்ணிதான் நான் இந்து தான், நானும் இருந்தா எங்க அப்பா இப்படி பண்ணாரு, எங்க அப்பா கோயில்ல பூசாரியா இருந்தாரு, எங்க அப்பா வந்து இந்த கோயிலுக்கு தர்மகர்த்தா இருந்தாரு. இன்னும் பழைய கதையெல்லாம் பேசுவானுங்க, புதுசு புதுசா சரண் எடுத்து விடுவானுங்க. அதெல்லாம் நடக்க போகுது பாருங்க.
சார், உங்களோட பிஸியான ஸ்கெடியூல் தெரியும். இப்போ வந்து அந்த ஆர்கனைசேஷன் ஒர்க்ல இருக்கீங்க. பட் அதை நான் கேட்டோம். இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
நன்றி.